உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஏறக்குறைய இங்க இருக்கக்கூடிய நம்ம சூழ்நிலையில அந்த பணம் பிடிக்கப்படுகிறது, எதற்காக, எந்த முறையில் அதை கையாளப்படுகிறது, நமக்கும் மத்திய அரசுக்கும் என்ன வேறுபாடுகள் சூழ்நிலைகள் இருக்கிறது. இந்த தமிழக அரசுக்கு இந்த இருசக்கர வாகன பிரச்சார இயக்கத்தின் மூலமாக சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்வது என்னவென்றால், மதுரை முதல் கட்ட மக்கள் சந்திப்பு இயக்கமானது தமிழக முதல்வருக்கு ஒரு எச்சரிக்கை. இதில் அவர் ஒரு சரியான முடிவான சூழ்நிலை வரல. அவர் என்ன நினைக்கிறார், நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் இன்னும் களத்துல வந்து கண்டறியப்படவில்லை. அவங்க கட்சிக்காரங்க சொல்வதை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அதன் அடிப்படையில் அரசு ஊழியர்